பதிவை பார்க்க வந்தவர்களுக்கு சக்தி கிச்சனின் நன்றியும் வணக்கமும். இன்னைக்கு நான் என்ன முயற்சி பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, வாழைத்தண்டு புளிக்குழம்பு. இது வரைக்கும் நான் வச்சதில்லை, சாப்பிட்டதில்லைன்னு கூட சொல்லலாம். என்னோட சின்ன வயசில் எங்கள் அம்மா வாழைப்பருப்பு கூட்டு வச்சு கொடுத்துருக்காங்க, பருப்போடு சேர்த்து. அது ஒரு மாதிரி நரிச்சு நரிச்சுன்னு இருந்தது, சாப்பிட்டா இல்லாமல். அதோடு நாங்கள் விட்டுட்டோம் அது சாப்பிட்றதையே. அதில் உள்ள நார் எவ்வளோதான் நான் குச்சி வச்சு அப்படியே சுற்றி சுற்றி எடுத்தாலும் நார் வந்துட்டே இருக்குது. இன்றைக்கி வந்து என் பையனை வந்து கொஞ்சம் மெல்லிசான தண்டாக வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்பினேன். அது சொன்னது மாதிரியே மெல்லிசாக தான் வாங்கிட்டு வந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா செம்மையான நார், கிழிச்சு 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 போட்டிருக்கிறேன். பார்த்துட்டிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாழைத்தண்டை நான் வந்து எண்ணெயில் வந்து லேசாக வதக்கி எடுக்க போகிறேன். நார் வந்து கொஞ்சம் தண்டு வந்து ரஃப்பாக தான் இருக்குது. சரி, முதல் முயற்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது லேசாக பொரியட்டும். அதுக்குள்ளே வந்து இதுக்கு எடுத்து வச்சுருக்கிற பொருள்களை பார்த்துருவோமா? சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் 10 வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை, அப்புறம் வந்து புளிக்குழம்பு மசாலா, புளிச்சாறு, கரைச்ச புளிச்சாறு, இது போக கடுகு, உளுந்து, வெந்தயம், உப்பு, அவ்வளோதான். இப்போ இதை எடுத்துருவோம். எடுத்துட்டு தாளிதம் பண்ணிட்டு வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு இதை போட்டுருவோம். இப்போ கடுகு, உளுந்து, வெந்தயம் எல்லாமே போட்டு எல்லாமே வெடிச்சிருச்சு, பொரிஞ்சும் பொரிஞ்சிருச்சு. நாம் வந்து இப்போ வந்து இந்த வெங்காயம், பச்சை மிளகா இல்லை, பச்சை மிளகா இல்லைன்னா நான் வாங்கிறது கிடையாது. நிறைய பொருள் நிப்பாட்டிட்டேன். இது வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை.
பொதுவாக சாம்பார், மீன் குழம்பு, புளிக்குழம்பு எல்லாத்துலேயுமே பச்சை மிளகா கீறி போடுவாங்க. நான் இப்போ அந்த பழக்கத்தை விட்டுட்டேன். எனக்கு ஒத்துக்கிறல, அதனால விட்டுட்டேன். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம கொஞ்சம் காத்திருக்கலாம். வெங்காயம் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து இந்த எடுத்து வச்சிருக்கிற மசாலா பொடியை போட்டுடலாம். போட்டுட்டு சும்மா ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு புளி கரைச்சி வடிகட்டி வச்சிருக்கிறோம் இல்லையா, அதை வந்து இதில் ஊற்றிடலாம். எப்பவும் புளியில் வந்து நான் உப்பு சேர்த்து வடிகட்டுவேன், கரைப்பேன். இன்றைக்கி வந்து அது செய்யலை, அதனால் இப்போ உப்பு போடணும். இப்போ வந்து உப்பு போட்டுறேன். இந்த மாதிரி குழம்ப கூட்டி வைக்கும்போதே நம்ம வந்து சமைச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து டேஸ்ட் பார்க்குறோம். ஆனால் இப்படி குழம்ப கூட்டி வைக்கும்போதே அந்த காலத்தில் அம்மாமாருங்க வந்து கரண்டியில் கொஞ்சம் குழம்பை எடுத்து புளிப்பு உரப்பு ரெண்டும் ஈக்குவலாக இருக்கா, உப்பு அதுக்கு தக்கன இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த பழக்கம் இப்போ இல்லை. நான் பார்க்க போகிறேன் இப்போ. இருக்கு இருக்கு. புளிப்புக்கேற்ற காரம், ரெண்டும் நல்லா சமமாக இருக்குது. உப்பும் போட்டிருக்கேன், உப்பும் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம இந்த வாழைத்தண்டையும் அதோட போட்டுடலாம். எண்ணெயில் வதக்கி வச்சோம் இல்லையா, அந்த வாழைத்தண்டையும் இதோட போட்டுடலாம். நான் முதல் முதல்ல வைக்கிற வாழைத்தண்டு குழம்பு. என் பையனை நினச்சாதான் எனக்கு பயமாக இருக்குது. புதுசாக ஒன்று ட்ரை பண்ணி அது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா, ஏம்மா இப்படி பண்ணுறீங்க, ஹோட்டல்லையே சாப்பிட்டுட்டு தெரிகிறேன், இந்த ஒரு நேரம் வீட்டில் சாப்பிட்டா உருப்படியாக செய்யக்கூடாதா அப்படின்னு கோவப்படும். சரி, குழம்பு வந்து கொஞ்சம் கொதித்து வற்றி வரட்டும். குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு 7-8 நிமிஷத்தில் நல்லா ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக இருக்குது, வாசனை நல்லா இருக்குது. எடுத்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா?
நார்மலாக நான் வைக்கிற புளிக்குழம்பை விட கொஞ்சம் டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குது. அதே மாதிரி உப்பும் கொஞ்சம் தூக்கலாக இருக்குது. நல்லா இருக்குது. கொஞ்சம் அந்த வாழைத்தண்டை மட்டும் எடுத்து ருசி பார்க்கலாம். சூடாக இருக்குது, அதான் தாங்கலை. முதல்ல கையில் ஊற்றணும் குழம்பு ரொம்ப சூடு தாங்காமல் டக்குன்னு நக்கிட்டேன் கையில் இருந்து. ரெண்டாவது கொஞ்சம் ஆற வச்சு தான் உங்களுக்கு வீடியோவில் காமிச்சேன். இந்த வாழைத்தண்டு இருக்குது. சுடுது சுடுது சுடுது, ரொம்ப சுடுது. வெயிட் பண்ணுவோம். இது எப்படி இருக்குங்கிறது தான் முக்கியம். ஏன்னா என் பிள்ளையாண்டான சமாளிக்க முடியாது அப்புறம். லட்டு மாதிரி அப்படியே பல்லில் கடிச்சதும் புட்டுக்கிருச்சு. சூப்பராக இருக்கு, நல்லாவே இருக்குது. நீங்கள் எப்படி இல்லை, நான் எப்படி இந்த குழம்புக்கு புதுசோ அதே மாதிரி நீங்கள் எங்கள் சேனலுக்கு புது வரவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு சேனலுக்கு ஒரு லைக், சேனலுக்கு பெல் பட்டன் கிளிக்கி, நாங்கள் அடுத்த வீடியோலையும் உங்களை பார்க்க ஆவலாக இருக்கிறதுனால பெல் பட்டனை கிளிக்கிருங்க. அப்படியே வாங்க வாழைத்தட்டு குழம்பு சாப்பிட்டு பார்க்கலாம். அப்புறம் வந்து சமைச்சு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சாப்பிடுங்க, சந்தோஷமாக கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்ததுக்கு என்னுடைய ரொம்ப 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 மனமார்ந்த நன்றி. போயிட்டு வரேன்.